சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் நிலக்கடலை லட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரையில் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒயிட் சுகர் எதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணாமல் பண்ண போகிறோம். நெய்யும் கிடையாது இதுக்கு. இது வந்து கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஈஸியாக பண்ணக்கூடியது. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ப்ரோட்டீன் லோடன்னு சொல்லலாம். இதுக்கு 1 கப் எள் எடுத்துக்கலாம். எள் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இல்லையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம், அயன் எல்லாமே, இரும்புச்சத்து எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எள் வந்து நம்ம அடிக்கடி சேர்த்திக்கணும். அது குளிர்காலத்துலலாம் ரொம்ப நல்லது கூட. ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள் வெடிக்கிற அளவுக்கு. ஸோ இதை எடுத்து தனியாக வச்சதுக்கப்புறமா நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா 1 கப், ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கலாம். இதையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த தோலெல்லாம் எடுக்க மாட்டோம். அப்படியே தான் நம்ம லட்டு செய்ய போகிறோம். இது நல்லா கிறிஸ்பியாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு முதல்ல எள்ளையும் நிலக்கடலையும் அரைச்சிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட வேணாம். இது வந்து கரகரப்பாக அரைச்சிக்குங்க. ரொம்ப அதிகமாக அரைக்கும்போது நம்ம பீனட் பட்டர் மாதிரி ஆகிடும். இதுலேயே ஏலக்காய் வந்து ஃப்ளேவருக்காக போட்டுக்கோ. ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஜாதிக்காய் கூட நீங்கள் போடலாம் இருந்ததுன்னா. இப்போ நாட்டு சர்க்கரை நான் 1 கப் எடுத்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெல்லம், ப்ரௌன் சுகர் இல்லை நார்மல் சுகர் கூட உங்களுக்கு பிடிக்கும்னு எடுத்துக்கலாம். இல்லை சுகரே வேணாம் அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை நல்லா அரைச்சி கூட போட்டுக்கலாம். இல்லை இதுலேயே கூட நீங்கள் பேரிச்சம்பழத்தை போட்டு அரைச்சிக்கலாம். கையில் பிடிக்கிற அளவுக்கு வந்தால் போதும். முதல்ல மிக்சியில் அரைச்சதுக்கப்புறமா பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் எள் அந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான ஷேப்பில் லட்டு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ, பெருசோ சின்னதோ அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். இது மேக்ஸிமம் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு 5 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். இது லட்டு பிடிக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஏன்னா இதில் வந்து தண்ணி கண்டென்ட்டோ இல்லை வந்து உங்களுக்கு நெய் எதுவுமே கிடையாது. அதனால இதில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நட்ஸு தேவையானாலும் பாதாம், பிஸ்தா, முந்திரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிக்கும்போதே நமக்கு மா லட்டு மாதிரி இருக்கும். எந்த ஒரு சொத சொதனெல்லாம் இருக்காது. ஸோ ரெண்டு விஷயம், நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது பார்த்து அரைக்கணும், இல்லைன்னா ஆயில் ரிலீஸ் ஆகிடும். உங்களுக்கு ஆயில் ரிலீஸ் ஆனால் கசப்பு வரும். ஸோ அதனால் ரெண்டை மட்டும் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா இந்த லட்டு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 2012லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1900 ரெசிபிஸ் எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சர் தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டாவே போதும், நமக்கு முடி, ஸ்கின் எல்லாத்துக்கும் தேவையான சத்தும் நமக்கு கிடச்சிரும்.